இதை கேட்ட உடனே எனக்கு கையை ஓடல காலை ஓடலே. ரமேஷே,
ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, மன்னருக்கு ரத்த கொதிப்பே, ஓட்டக்கெல்லாம் முண்டை கள்ளப்பருப்பு சுகர் வந்தா குடிச்சிரு மைக்க முடி ஓட்டா படாலடி.
யார பலான் அடி?
ஏய் எங்க அதுல வேற மாதிரி பாடிக்கிறாங்க, நான் சொல்லலாமா மன்னர் உன்ன?
எப்படி அது? எப்படி சொல்லு?
மைக்க முடி ஓட்டா செருப்பலடி.
ஏய், பிச்சு முடுவேன் ஜாக்கிரதை.
என்ன வரலும் பிச்சு கிடப்ப.
டேய் சந்தோஷமான விஷயம்டா.
என்னம்மா யாருன்னா செத்துட்டாங்களா?
டேய் இடிச்சு அப்படி அயலாடு சென்ற பிள்ளை படிக்க தீண்டு வருவதாக செய்திரா.
என்னம்மா? ஓ இளவரசர் வராரா?
ஆமாண்டா.
அப்படின்னா நேரா போய் நீ குஞ்சு பிடிக்கணும்.
டேய்
கோழி குஞ்சுங்க.
ஓய் குஞ்சா.
ஆமா, கோழி குஞ்சு பிடிச்சி சூப் வச்சு மீன் குஞ்சு பிடிச்சி பொரியல் பண்ணத்தான்.
அடே டே டே,
உனக்கு முக்கியமான வேலை இருக்குது.
என்ன வேலை?
அம்மாவுக்கு முக்கியமான வேலை.
என்ன?
என்ன வேலை?
அம்மாவுக்கு நேரா போனதும் ஆக்கிற வேலை, உனக்கு ஆக்கிற வேலை, ஐயாவுக்கு ஓ
எனக்கு ஆக்கிற வேலை.
டேய் டேய், நீ போயிட்டு உணவு ஏற்பாடு செய் போ.
உக்காஞ்சி சாப்பிட்ற வேலைங்க. பார்த்து போம்மா, படியில பார்த்து இறங்கு.
ஏய், நீ போயிட்டு தளபதி யாரு கூட்டிக்கிட்டு வா.
ரைட்டு. அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷத்தாங்க,
கிளைட்டுல சொக்காக்கிதுங்கோ, சந்தோஷம் தாங்கோ. சில கிளைட்டுல சொக்காக்கிதுங்கோ,
அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷத்தாங்க.
ஆஹா
விடிக்க காத்தாலே பல்ல கூட விளக்கலே உன்னோட நினைப்புல வந்துட்ட
ஏண்டா
விடிய காத்தாலே பள்ளிக்கூட வழக்கல உன்னோட நினைப்பில்ல.
வாட்ஸ்அப்புல,
ஏய்
விடிய காத்தாலே பள்ளிக்கூட வழக்கல.
உன்னோட நினைப்புல வந்துட்ட வாட்ஸ்அப்புல சிலாக்கு சீக்கிரமாடி.
வந்தா
வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் தான் அடி. பிரிஞ்சா சாப்பிட்டா நல்லா இருந்தா?
நல்லா நம்ம
மண்ணில் உக்காந்துக்கிறியா ராஜா? அப்ப தள்ளி பேப்பர்ல உட்காருமா.
என்னடா யாராவன் யாரா யாராவன்?
ஏய் பேண்ட்ல மண்ணா போட்டுமா? அட என்ன சொல்லிக்கிற கை. ஆடா போடா.
ஆடா பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவையில்ல.
உங்க அம்மா தாலி இறக்க நல்லவங்களா சாகுறான். பாய் அம்மா உன்னை பார்க்க மாட்டானே.
என் வாலி போட்டு தேடிக்கிறேன்டா.
குப்பையில போட்டு கொளுத்திரு.
டே வாடா, டே வாடா,
வரமையா போடா, வரமையா போடா.
வாடா,
ஏ சுரேஷ் வரமையா போடா.
டே வாடா, பிரிஞ்சுடும் வாடா.
ஏய் வரமையா போடா. டேய் பார்க்கலாம். கம்மா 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 போடு பீடா. அதே தான்டா.
அடங்கொத்தா தேவடியா பையா, என்ன மாவா பேசுற அறிவில்லடா உனக்கு. வயிற்றுக்கு சோறு சொல்றியா இல்ல?
சோறு தான் சொல்லுவாங்க.
நாஸ்டா பண்றாருடா.
யாரா
ஏய் சும்மா மேல கை வைக்காத.
ஒரு பயத்தில் தானே புடிச்சிட்டேன்.
என்ன பயத்துல எங்க பிடிப்போம்? ஓயாவில் போய் பிடிப்போம்.
வள
ஏய் சும்மா அடிக்காத.
என்ன பண்ணுவ?
ஏய் இந்த பேர் வேணா, நான் அப்புறம் நான் லூசா.
ஏன்
ஏய் என்ன கட்சி கிடக்குறா? என்ன கட்சி கிடக்குறா? எப்படியா பையன் உங்க அம்மா தாலி அறக்கா.
யாரு? யார் பையா? யாரா ஜோட பையா?
ஏய் அம்மா அட்ரா அட்ரா டேய் அட்ரா அச்சுரா எம்மா அடி அடிக்கிறா அடிச்சு உன் வயிற்று கொட்டிக்கடா.
நீ அட்ரா அட்ரா நீ தானே அடிக்கணும்.
எப்படியா பையன் அட்ரா, உன் தாலி அறுத்துக்கடா. அட்ரா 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 ஏய் அட்ரா ஏய் அட்ரா ஏய் உம்மா அச்சு ஏய் மொத்த அச்சு அட்ரா
ஏண்டா ஏ இரா
நல்லா இருந்த லூஸ் ஆக்கி விட்டாரா பாய்.
ஏய் அட்ரா அட்ரா
கம்யூனிட்டி அசுடா
ஏ அட்ரா பாய்.
அட்ரா ஏய் அட்ரா அட்ரா நீ உன்னை விட மாட்டேன் இன்னைக்கு. அட்ரா ஏய் அட்ரா அம்மா அட்ரா இன்னைக்கு வாடா.
எங்கானா ஆளுங்கறியா? ஏண்டா
நீ என்ன பண்றியா பண்ணிக்கிற வாடா. உன் தாலி அறுத்துக்கடா, உன் தாலி அறுத்துக்க இன்னைக்கு வா.
கேட்க கேட்டா
அட்ரா எப்படியா போய் அட்ரா வாடா.
நான் அடிக்க மாட்டேனா?
ஏ அட்ரா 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 ஏய் அட்ரா அச்சுடா ஏய் உம்மா அச்சுரு உம்மா அட்ரா ஏ அட்ரா ஓடு ஓடு எப்படியா போய் அட்ரா வாடா.
அடிக்க மாட்டேன்.
உம்மா இன்னைக்கு என்ன நடக்குதா நடக்கட்டும் வாடா. டே அட்ரா வாடா அட்ரா அப்படியே ஓடி போடி வராத. எம்மா அடி அடிப்ப. ஆ
வாங்கட்டும், அவன் கொஞ்ச நேரம் வாங்கட்டும்.
ஏய் அட்ரா டேய் அட்ரா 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 ஏய் அட்ரா அச்சுடா டேய் அச்சுடா அட்ரா ஏய் அச்சுடா டேய் ஏய் அச்சுடா அச்சுடு
இரா அடிக்கிறா. ஐயோ இரா இரா நோ நோ காமது நோ. ஐயோ
ஏ அடிக்க மாட்டேன் சொல்லாண்டா மணி பாஸ்.
அடிக்க மாட்டா அடிக்க மாட்டா அடிக்க மாட்டா அடிக்க மாட்டா.
ஏய் அட்ரா. இது வரைக்கும் எந்த பப்புனு வேசக்காண்டி அடிக்கூடாது இனிமே. நீ என்ன உன் இஷ்டத்துக்கு அடிச்சு கிடக்குற என்ன?
சத்தியமா அடிக்க மாட்டேன். சரிப்பா மன்னிச்சுப்பா ஊருப்பா.
அட பாடு.
யாரு
ஏய் சும்மா சும்மா அடிச்சு வரான். எங்கேயா செவனா நின்னுங்கிற.
போடா போடா அடிக்க மாட்டேன் போடாப்பா.
மன்னிப்பு கேளு.
யாரு மண்ணை சொல்றா?
ஏய் மன்னிப்பு கேளு. மன்னிச்சுறவ காலில் வந்து கேளுறா.
யாரு காலைல யாரு வேணா?
இல்லை அடிச்சிடு அடி வா.
போடா போடா காலையில விழுந்துருப்பா.
அது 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 மறுபடியும் உயிர் மறுபடியும் உயிர் மன்னிச்சிடு.
போ நான் விழுந்துட்டு போ.
ஓ
இதுக்கு தானே வாடா அடுத்த.
அடிச்சுக்கிறா டேய் அடிச்சு வாயில போடுகிறா. ஏய் அட்ரா ஏய் அட்ரா அட்ரா வா.
மன்னிச்சிடப்பா போடாப்பா
அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ போ.
நீ உனக்கு வாங்கிக்கோ.
வாடா.
என்ன
நல்லா இருந்தவன இந்த மாதிரி லூஸ் ஆகுது யாரு? நீ தானே.
யார் ஆகுண்டா?
வாங்க எங்கண்ணா அடிக்கிறியா?
என்ன அட்ரா அடிச்சு கீடா இருக்கிற டவுசர் கீடா வேற டவுசர் எடுத்துக்கிறேன்.
என்னாச்சா பேசாதா? ஏண்டா புதுசா எடுக்கலான்ற வலிக்கல?
என்ன நீ பாட்டு அடிச்சு கடை, நான் பாட்டு நின்று கிடக்குறேன். வழியா அது வேற டிபார்ட்மெண்ட்.
ஆ சூடு தரல
260 ரூபாய்க்கு தாண்டி போச்சுடா. எங்கிருந்து சூடு சோறுன்னு இருக்கும்.
சரி
ஆ அம்மா இப்போ தாண்டா நோவுது, இப்போ தாண்டா நோவுது.
என்னப்பா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு
ஆ துட்டுமா துட்டு மாட்டான். ஏய் வாங்க. ஏய் எங்க போறா?
வலிக்குதுடா.
துட்டுடா துட்டு துட்டா துட்டு.
எடுத்துக்கிறா எடுத்துக்கிறா.
No ball, no ball, freed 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 xerox me.
over Over.
No ball freed.
சொல்பா ஜெராக்ஸ். இதான் போஸ்ட் அம்மா இது அடிச்சாலும் கோவம் வருது.
அச்சுக்கடா டேய், அச்சுக்கடா.
வாணா போடாப்பா, வாணா போடா.
ஏய் அட்ரா.
டேய் வாங்க, டீ வாங்கி தரவா? டீ வாங்கி தரவா? வா. இது என்ன போஸ்ட்டுக்கு அம்மா இல்லை பொது சொத்தா மாநகரம் அடிக்கிறதுக்கா?
என்ன யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா. ஓ my God, இவ்வளவு நேரம் இது தெரியாத போச்சாப்பா.
சூப்பரா கப்தானாப்பா.
ஏன் மட்டும் வாங்கிட்டேன்.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அப்பா, எங்க அம்மா பேர் சிலுக்கு இல்லப்பா, ஈஸ்வரி.
வேற என்ன?
மகேஸ்வரி.
அட்ரா வாடா, அடி வா, அட்ரா வாடா.
என்னடா நீ ஆரம்பிச்சிட்டா? வாடா
இந்த பார், எனக்கு கோவம் வரத்துக்குள்ள அட்ரா, அட்ரா வாடா.
இருடா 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 ஐயோ வரடா.
ஏ அட்ரா அட்ரா, ஒத்த அட்ரா அட்ரா அட்ரா. ஒத்த அவன் மட்டும் தான் தப்பா, எனக்கு தப்பிக்க தெரியாதாண்ணா?
நான் எதுக்குடா போங்கடாப்பா. வா வாடா விட்றாப்பா. ஏண்டா நான் யார் பேர் பட்டவன்?
மானாரி ஆட்சி கிடக்குற கோழி கடைக்காரன், சிக்கன் சென்டர் நின்னு கோரி வர்ணம்.
கோய் கடை.
எங்க அது வரணும்?
ஏங்க ஒரு விளம்பரம் தான் இங்க தெரியுமா யாரு நீ?
எதுக்குடா? எதுக்காக நான் கேட்டாங்களே பேர்னா?
ஆ இல்ல சார் தான் தெரியும், நீ கோழி கடைக்காரன் தெரியுமா? அதனால தான் விளம்பரப்படுத்துற.
ஒன்னே வாடா ராஜா, இருக்கிற விளம்பரமே போதும்.
ஏன் போதுமா?
ஏய்
ஆ
போனதுல போகட்டு விடு. நான் யார பேர் பட்டவன்?
ஆடா ஆமா,
வீராதி வீரன்.
சூராஜ் சூரன் யாரு?
சூத்தோட்டி பேரன்.
அச்சா சொன்ன, அச்சா சொன்ன.
ஆ ஆ சொல்லுவேன்.
மூதேவி மூதேவி.
ஏய் என்னத்துக்கு சிரிச்சு கிடப்ப?
மேல வந்தா இடங்க
என்னத்துக்கு சிரிக்கிறா?
லூசு மாரி சிரிச்சு கிடக்குற. வந்தா பேசணும் வசனம், சும்மா சிரிச்சு கிடக்குற.
பைத்தியக்காரப்ப
வசனம் வரல சிரிக்க வேண்டாம், எருமாட்டுக்கு மூச்சு வாங்குற மாதிரி வாங்குது பாரு. என்னத்துக்கு அது மாதிரி சிரிப்பா?
எருமாடு. நான் யாரு? என் பேர் பட்டவன்.
ஐயோ ஐயோ, ஏன்னா பவுடர் போடும்போது வாத்தியார கேட்டுன்னு வரக்கூடாது பேரு.
ஒரு தளபதி ஒரு மரியாதை இல்லை.
ஆ
எனக்கு மூலம் ஒரு ஏண்டா அவனுக்கு கால தாமதம்?
நாட்டுல நல்லதுக்கே காலை இல்லை சாமி.
ஏண்டா
அநியாய அக்கிரமம் தான் வாழ்வோம் பழுக்குதுங்க.
ஏன் அப்படி சொல்ற?
நேர்மைக்கு பாடுபடுறா சீக்கிரம் போய் சேர்த்துருவோம் பழுக்குது.
ஏண்டா
ஆமாங்க, குடும்ப செலவுன்னு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
ஏன் அப்படி சொல்ற? சரி,
வாங்கின 10,000 திருப்பி கொடுத்துட்டா கம்யூனிட்டி ஒன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
நான் லூஸ் ஆவேன்.
லூசு மாதிரி தான் கேட்கறான்.
ஏண்டா வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
கேட்கறானே ஐயா, குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கேட்டேன் ஐயா.
எப்படி வாங்கின, எப்படி கொடுத்தேன்,
வட்டிக்கு தான் தருணாரு, கம்மி வட்டி 100க்கு 10 ரூபாய்.
எவ்வளோ?
10 ரூபாயா?
10 ரூபாயா?
சீ, ஆடா பாய், 10 ரூபா வாட்டி ஒரு நான் நல்லா இருப்பானா? இல்லை போய் லாரியில் மாட்டி சாவானடா.
என்னதா அவன் என்ன தாமால் தட்டை வச்சுக்கின்னு வாங்கிக்கன்னானா?
இல்லை ஆ
நம்ம அர்ஜென்ட்டுக்கு தானே போய் கேட்கறான். ஆ 100க்கு
சொல்றா,
100க்கு 10
டேய் சொல்றா.
சொல்றா அண்ணா. நேற்று வாயப்பறி பார்த்துக்கிறா.
பார்த்தா கம்பல சும்மா டீ குடிக்கிறேன்டா. நான் வெளியே வந்தா தான் டீ உள்ள வருது, நான் உள்ள போறதுக்குள்ள ஆறி போகுது.
அது இப்போதான் தெரியுமா உனக்கு? அதனால
ஏய் அப்படி போய் குடுறா. அடா டாபுரு
110 ரூபான்னு வாங்கிட்டேன்.
ஆபத்து கொடுக்குறாரு அவர், போய் நம்ம குறை சொல்லக்கூடாது ஐயா.
ஏண்டா ஆண்டவனுக்கு செவன் சொல்றேன்.
ஆபத்துல உதவும் கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. 110 ரூபாய் 1000 ரூபாய்க்கு என்னாச்சு?
100 ரூபா, 1000 ரூபா.
10,000 ரூபாய்க்கு பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
என்னன்ட்டு?
எப்பா நீ அசலைய போனாலும் கொடு, வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாருங்க.
யாரா இருந்தாலும் அப்படி தானே சொல்லுவாங்க.
எப்படியே
அசல மெதுவா கூட கூட.
ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துருவாங்க.
அவர் சொன்ன பிரகாரம் வாக்கு தவறாம பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா.
சரி, ஆ ஆ கொடுத்துட்டேன்.
வாரத்துக்கு 1000 ரூபாய் மேனிக்கு 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறாங்க.
டே கம்யூனிட்டி, டே கம்யூனிட்டி, உன்னிதான்டா.
என்ன யாரு? நான் கம்யூனிட்டியா?
அவன் இல்லடா கம்யூனிட்டி, தானே கம்யூனிட்டி.
ஆ
ஏன்டா கம்யூனிட்டி? டேய் வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்தியே,
அது வெறும் வட்டி, அசலே எப்ப தருவேன்?
இந்த வந்துட்டார் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு. ஏ அவனா தெரியாது கேக்குற பார்த்தா நீ பேசுகிற.
ஏ 10,000 ரூபா, 10,000.
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 வாரத்துக்கு என்ன ஆகுது? அவன்கிட்ட வாங்குது எவ்வளோ? வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்?
சரிடா, உன் பேச்சு விடமா வரேன்.
வா.
வாரம் 1000 ரூபான்னு 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் திரும்பி கொடுத்துட்டேன்.
ஆமா.
1000 ரூபாய் 1000 ரூபான்னு.
ஆ
சரி, அசலை திரும்பி கொடுத்து
கொடுத்துட்ட. வட்டி எப்போ கொடுப்ப?
வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்தனே. சாமி கோபப்படாத, சாமி கோபப்படாத.
யா
ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுற. 10 மணி ஆனா நீ இன்ஜெக்ஷன் போட்டுக்கிற.
டாக்டர் போட்டுக்கிறேன்.
எய்ட்ஸுக்கு தான் என்னன்னு தெரியல.
ஏச்சா ஆ
பணம் கொடுத்துரு அவரு, வாங்குது நானு. நம்ம 2 பேருக்கு ஏன் பிரச்சனை?
அதானே.
அப்படியே விடு.
ஆ வா,
நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2000 ரூபாய் தரேன்.
10,000 கொடுத்து சரியா போச்சு.
10 2 20,000 சரியா போச்சே.
வட்டி எப்போ கொடுப்ப?
வாரம் 2000 தரேன்.
கணக்கு சொல்றேன், கணக்கு.
கணக்கே தெரியல, உன்னை போய் தளபதியா போட்டு.
அடா மோதேவி.
ஆ.